கதையல்ல சம்பவங்கள். இறைவனையே காக்க வைத்தவன் புண்டரீகன் என்பவர் தனது பெற்றோர்களை அவமதித்து அவமானப்படுத்தி வந்தான். ஒருநாள் காசிக்குச் செல்லும் வழியில் குக்குட முனிவர் என்பவரை பார்த்தான். குக்குட முனிவர் மகாதபஸ்வி, தாய் தந்தையர்களையே தெய்வமாகக் கருதி வாழ்ந்து வந்தவர். அவரின் தவச் செயலின் காரணமாக கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகளே தேவதைகள் உருவில் அவருக்கு பணிவிடைகளைச் செய்தார்கள். இதையெல்லாம் பார்த்த புண்டரீகன் மனம் மாறினான். இதுவரை தான் பெற்றோர்களை கொடுமைப்படுத்தியதை நினைத்து வருந்தி அவர்களிடம் மன்னிப்பு கோரினான். அதற்குப் பிறகு பெற்றோர்களையே தெய்வமாக கருதி அவர்களுக்கு தேவையான பணிவிடைகளை செய்து வந்தான். அவர் ஸ்ரீ பக்த புண்டரீகர் ஆனார். ஒருநாள் பகவான் பாண்டுரெங்கன் புண்டரீகனை பரிசோதிக்க எண்ணம் கொண்டார். புண்டரீகன் தன் தாய் தந்தையருக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் வேளையில் பண்டரிநாதர் புண்டரீகன் முன் வந்து நின்றார். வந்திருப்பது பகவான் என்று தெரிந்தும், நான் எனது வேலைகளை முடித்துவிட்டு வரும் வரை நீங்கள் இங்கேயே இருங்கள் என்று ஒரு செங்கல்லை சுட்டிக்காட்டிவிட்டு தன் தாய் தந்தையருக்குச் செய்யும் சேவையை தொடர்ந்தான். பகவான் அந்த செங்கல் மீது ஏறி நின்று நடப்பதை பார்த்து கொண்டே இருந்தார். நீண்ட நேரம் காத்திருந்தார். தன் சேவைகளையெல்லாம் முடித்த பிறகு பகவானை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். புண்டரீகன் பெற்றோர்கள் மீது அவன் வைத்திருந்த பக்தியைக் கண்டு மெச்சி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் பகவான். அதற்கு புண்டரீகர், தாங்கள் பாண்டுரங்கனாக எப்போதும் இங்கேயே தங்க வேண்டும், இந்த இடத்தை இரண்டாவது துவாரகையாக ஆக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். அதற்கு பகவான் அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைந்தார். அதன்படியே இன்றும் பண்டரிபுரத்தில் செங்கல் மீது பகவான் பாண்டுரங்கனாக காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இந்த புனித தலம்தான் பண்டரிபுரமாகும்.